உங்களுக்கு அமைதி உரித்தாக. அன்பர்களே, டிசம்பர் 8ஆம் தேதி மாதாவினுடைய அமல உற்பவ பெருவிழா, இமாக்குலேட் கன்செப்ஷன் சாலம்னிட்டி நம்ம கொண்டாடுறோம். அப்படின்னா மாதாவுடைய அம்மா புனித அன்னம்மாளினுடைய திருவுதிரத்தில் பாவமே இல்லாமல் உருவானாங்க அப்படின்ற அந்த ஒரு பெருவிழாவை, அந்த விசுவாச கோட்பாடை நம்ம கொண்டாடுறோம். இது நம்ம எல்லாருக்குமே சந்தோஷமான ஒரு நாள் அன்பர்களே. ஆனால் இந்த வீடியோ குறிப்பாக அந்த நாள் அன்னைக்கு மாதா இத்தாலி நாட்டில் பெரினா கிலி அப்படின்ற ஒரு சகோதரி, அவங்க ஒரு ஹாஸ்பிட்டலில் செவிலியராக வேலை செய்யக்கூடிய ஒரு சகோதரி கிட்ட 1947லேருந்து அவங்க நிறைய முறை காட்சிகளில் தோன்றுனாங்க, நம்ம சுதந்திரம் வாங்கின அந்த வருஷத்துலேருந்து. ஸோ அந்த காட்சிகளை எல்லாத்தையுமே போன வருஷம் அந்த மறைமாவட்ட ஆயர் அங்கீகரித்து திருச்சபை அதை வந்து அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிச்சிருக்கு. அதை வந்து அந்த காட்சிகளை கொண்ட அவங்களுடைய அந்த பர்சனல் டைரியினுடைய அந்த எழுத்துக்களை வந்து திருச்சபை அங்கீகரிச்சிருக்கு. போன வருஷம் 2024 ஜூலையில் இந்த காட்சிகள்லாம் வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. அதனால் அங்கே வந்து மாதா வந்து ரகசிய ரோஜா புஷ்பமாக, ரோசா மிஸ்டிகா அப்படின்னு சொல்லிட்டு மாதா வந்து அந்த ஒரு தலைப்பில் காட்சி கொடுத்துருக்காங்க. ஸோ மாதா ஒரு ரகசிய ரோஜா புஷ்பம் அப்படின்னு சொல்லி நம்ம மாதாவுக்கு அந்த தலைப்பில் நம்ம வந்து கண்டிப்பாக அவங்கள வந்து நம்ம போற்றலாம், கனப்படுத்தலாம். ஸோ அந்த காட்சிகளில் மாதா வந்து குறிப்பாக டிசம்பர் 8ஆம் தேதி 1947 மாதா ஒரு காட்சியில் தோன்றும் போது, அதே டிசம்பர் 8ஆம் தேதி 12லேருந்து 1 மணி மத்தியானம், அது வந்து இறை அருளின் நேரமாக நம்மளை வந்து அனுசரிக்க சொல்கிறாங்க. ஸோ மாதா என்ன சொன்னாங்கன்னா, மூணு வாக்குறுதி கொடுக்குறாங்க. அந்த டைமில் மாதா வந்து நமக்காக சிறப்பாக ஜெபிக்கிறாங்களாம். மாதா எல்லா நேரமும் ஜெபிச்சுட்டு இருக்காங்க. புனிதர்கள் சொல்கிறாங்க, மாதாவுக்கு வந்து ஆண்டவருடைய இரண்டாம் வருகை வர வரைக்கும் மாதாவுக்கு வந்து ஓய்வு இல்லையா. ஸோ அவங்க நமக்காக வந்து எப்பயுமே ஜெபிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். அப்போது மாதா அந்த டைமில் ரொம்ப சிறப்பாக ஜெபிக்கிறாங்க. ஸோ ஸ்பெஷலாக ப்ரே பண்ணுறாங்க. ஏன் அந்த டைம் தெரியல, பட் ஆனால் அந்த டைம் வந்து மாதா சூஸ் பண்ணியிருக்காங்க. மாதா அந்த டைமில் 3 வாக்குறுதிகள் கொடுக்குறாங்க. முதல்ல, எவ்வளோ கடினமான பாவியாக இருந்தாலும் மனம் மாறுவதற்கான அருளை நான் தருவேன் அப்படின்றாங்க. ஃபஸ்ட்டு இது. செகண்டு, உலக தேவைகளுக்கும் ஸ்பிரிச்சுவல் அண்ட் கார்பரல், உலக உடல் தேவைகளுக்கும் அதே நேரத்தில் ஆன்மாவுக்கு தேவைகள், இந்த ரெண்டையுமே நான் அந்த டைமில் நான் உங்களுக்கு பெற்றுத்தருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவது, மாதா வந்து அபரிவிதமான அருள் வளங்களை ஆண்டவர் இயேசுவிடமிருந்தும் தந்தையம்மா இறைவனிடமிருந்தும் ஆவியானவர் வழியாக நமக்கு வந்து பெற்றுத்தரதா மாதா வந்து வாக்குறுதி கொடுக்குறாங்க. ஸோ இந்த 3 வாக்குறுதிகள் கொடுக்குறாங்க அன்பார்ந்தவர்களே. சரி, அது மட்டும் இல்லை, மாதா இந்த 12லேருந்து 1 மணி வரைக்கும் நம்மளை என்ன பண்ண சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 3 விஷயம் தான் மாதா கேட்குறாங்க. ரொம்ப சிம்பிள், ரொம்ப சிம்பிள். இந்த ஒரு மணி நேரம், அதுவும் இந்த வருஷம் 2025 வந்து இது திங்கக்கிழமை வருது, நம்ம எல்லாருமே வேலையில் இருப்போம். ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, மாதா முதல் விஷயம் என்ன சொன்னாங்கன்னா, எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாத, கவன சிதறல்கள் இல்லாத ஒரு இடத்திற்கு, குறிப்பாக கோயிலுக்கு போக சொல்கிறாங்க. கோயிலுக்கு போக முடியலனாலும் வீட்லேயோ வேறு எந்த இடத்துலையோ இருந்து கவன சிதறல் இல்லாத ஒரு அமைதியான ஒரு சூழலுக்கு ஃபோக்கஸ் பண்ணி ஜெபிக்கக்கூடிய ஒரு இடத்திற்கு, தனிமையான சூழலுக்கு மாதா வந்து வர சொல்கிறாங்க. ஸோ கோயிலுக்கு போனால் நல்லது, போக முடியலன்னா நம்ம வேலை செய்கிற இடத்துலையோ இல்லை எங்கே வேணால் இதை பண்ணலாம். வந்துங்களே வீட்டிலேருந்து கூட நம்ம இந்த ஒரு மணி, இந்த 12லேருந்து 1 மணி வரைக்கும் இந்த ஒரு மணி நேரத்தை நம்ம ஜெபத்தில் செலவிடலாம். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு விஷயம், கோயில் அல்லது வீடு, பட் கவன சிதறல் இல்லாத ஒரு இடமா இருக்கணும். ரெண்டாவது விஷயம் மாதா என்ன கேட்குறாங்க அப்படின்னாக்க, இந்த 12லேருந்து 1 மணி நேரத்தை எப்படி துவங்கணும் அப்படின்னாக்க, திருப்பாடல் சங்கீதம் 51ஆம் அதிகாரத்தை முழுமையாக 3 முறை வாசித்து இந்த 12லேருந்து 1 மணி நேரத்தை நம்ம துவங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இந்த திருப்பாடல் 51 வந்து நம்ம எப்படி சொல்லணும் அப்படின்றது தான் இந்த மூணாவது விஷயம். மாதா எப்படி சொல்கிறாங்கன்னா, முழங்கால் படியிட்டு 2 கைகளையும் விரித்து தலைக்கு மேலே உயர்த்தி பிடிச்சி சிலுவையில் அரைஞ்ச மாதிரி வச்சுக்கோங்களேன். ஆண்டவர் இயேசு எப்படி சிலுவையில் நமக்காக உயிர் விட்டாரோ அதே போல் நம்ம பாடுகளுக்காக அவர் எப்படி கையை விரிச்சாரோ அதே போல் நம்ம நம்மளுடைய பாவங்களுக்காக, நம்மளுடைய பிரச்சனைகளுக்காக, அடிமைத்தனங்களுக்காக நம்ம நம்மளுடைய கைகளை விரிப்போம். நம்ம குடும்பத்துக்காக நம்ம கைகளை முட்டி போட்டு கைகளை விரித்து இந்த 3 முறை நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த திருப்பாடல் 51 3 முறையுமே கைகளை விரித்து பிடிச்சி தூக்கி சிலுவையில் அரைஞ்ச மாதிரி மாதா இதை வந்து பரிகாரமாக ஜெபிக்க சொல்கிறாங்க. கை வலிக்கும் தான், பட் அதுதான் பரிகாரம். ஸோ மாதா அவங்களுடைய தலைமகனாகி ஆண்டவர் இயேசு எப்படி இருக்கணும்னு விரும்புகிறாங்களோ அதே போல் நம்மளையும் மாதா இருக்க விரும்புகிறாங்க. ஸோ 3 வாக்குறுதிகள் நம்ம பார்த்தோம், முக்கியமான 3 வாக்குறுதிகள். அதே போல் 3 விஷயங்கள் என்ன செய்யணும் ஒரு மணி நேரத்தில் அப்படின்றதையும் பார்த்துட்டோம். ஸோ இதை ஜெபிக்கிறதுக்கு ஒரு 15 நிமிஷம் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். 15லேருந்து ஓகே ஒரு 15 நிமிஷம். அப்போ மீதி என்ன பண்ணலாம், மீதி 45 நிமிஷம் இருக்கே, அதுக்கு ஒரு சில யோசனைகள் வந்து நான் கொடுக்குறேன். என்ன யோசனை அப்படின்னா, அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் ஒரு ஜெபமாலை ஜெபிக்கலாம். ஸோ என்ன கருத்து அன்பந்தில், இந்த ஒரு மணி நேரம் மாதா ஸ்பெசிஃபிக்காக பாருங்கள், பாவம் கடினம் பாவியான உள்ளத்தை கூட நான் வந்து மாற்றுவேன் அப்படின்றாங்க. ஸோ நமக்கு 7 தலையான பாவங்கள் தெரியும். பெருமை, பொறாமை, பேராசை, பெருந்தீனி, இந்த போஜனம் பிரியம், சாப்பாட்டில் கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கிறது, பெருந்தீனி, கோபம், அடிக்கடி கோபப்படுறோமா, காமம், இச்சைக்குரிய உணர்வுகள், பார்வைகள், சோம்பேறித்தனம். சோம்பேறித்தனம் நம்ம எல்லாருக்குமே இருக்குது. ஸோ இந்த 7 தலையான பாவங்களில் ஒவ்வொருத்தர் ஒவ்வொன்றில் ரொம்ப நம்ம வந்து அதிகமாக இருப்போம். ஒவ்வொரு ஆன்மாவை பொறுத்தது, அவங்களுடைய ஜெனட்டிக்காக இருக்கலாம், அவங்களுடைய குடும்ப சூழலாக இருக்கலாம், அவங்க கற்றுக்கிட்ட விஷயங்களாக இருக்கலாம். ஸோ நம்ம எதில் ரொம்ப அதிகமாக மாட்டிருக்கோம் நமக்கு தெரியும். நான் அதிகமாக வந்து இந்த சாப்பாடு கட்டுப்படுத்த முடியல, இல்லை என்னால் வந்து இந்த கோவத்தை கட்டுப்படுத்த முடியல. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணணும், இந்த ஒரு மணி நேரம் உள்ளே நுழையும் போதே இந்த 3 முறை நம்ம திருப்பாடல் வாசிக்கும் போதும், அதுக்கப்புறம் இந்த ஜபமாலை ஜெபிக்கும் போதும் ஒரே கருத்து தான் வந்து, அந்த ஏதாவது ஒரு பாவத்தை எடுத்துக்கணும். அந்த பாவத்திலேருந்து வெளியே வரத்துக்காக என்னை மாற்றுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அன்பர்களே, நம்ம இன்னும் எத்தனை வருஷம் வாழ்கிறோமோ அத்தனை வருஷமும் அத்தனை டிசம்பர் 8ஆம் தேதியும் அத்தனை 12லேருந்து 1 மணிக்கும் நம்ம இதை செய்யணும், மறந்துடவே கூடாது. சில சமயம் கடவுள் டைரெக்டாக வந்து அந்த பாவத்துலேருந்து உடனடியாக விடுதலை கொடுக்கலாம். ஆண்டவர் விருப்பத்தில் அவருடைய திருவுளத்தில் தான் இருக்குது. சில சமயம் என்ன பண்ணுவாங்கன்னா, அதுலேருந்து வெளியே வரத்துக்கான செயல்களை செய்கிறதுக்கான அருளை வந்து மாதா பெற்று தருவாங்க. ஸோ அதுவும் நடக்கலாம். ஸோ என்ன என்ன நடக்கும் நமக்கு தெரியாது. ஆனால் அந்த ஒரு மணி நேரம் வீணாகாது. அது மட்டும் என்னால் உறுதியாக சொல்ல முடியும் அன்பார்ந்தவர்களே. ஸோ இந்த ஒரு பாவத்துக்கு மன்னிப்பு வேண்டி 3 முறை திருப்பாடல் வாசிக்கிறோம், முட்டி போட்டு கைகளை விரித்து, அதுக்கப்புறம் ஜெபமாலை ஜெபிக்கிறோம். அந்த அப்போ 45 மினிட்ஸ் முடிஞ்சு, அப்போ மீதி 15 நிமிஷம் என்ன பண்ணலாம்? முதல்ல முடிஞ்ச அளவு இந்த 45 நிமிஷம் நம்ம வந்து முழங்கால்லே இருந்து செய்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். ஏன் ஜெபமாலையை கூட கையை விரித்து சொல்லலாம், மாதா சொல்லலை, பட் நம்ம ட்ரை பண்ணலாம் பரிகார ஜெபமாலையாக. ஸோ ஜெபிச்சு முடிச்சாச்சு, 45 நிமிஷம் முடிச்சு. இப்போ 15 நிமிஷம் அமைதியாக உட்காந்துக்கலாம். உட்காந்துட்டு, இது என்னுடைய ஐடியான்னு வந்து இதெல்லாம் மாதா சொல்ல, மாதம் 3 விஷயம் தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் மீதி 45 நிமிஷம் நீங்கள் அமைதியாக ஜபத்தில் செலவிடுங்க அப்படின்னு சொல்லி தான் மாதா சொல்கிறாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணலான்ற ஒரு சில குறிப்புகள், ஒரு யோசனைகள் தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, மீதி அந்த 15 நிமிஷம் வந்து குறிப்பாக நல்லா யோசிச்சு பாருங்களேன், ஏன் இந்த நல்ல நேரம் மாதிரி 12லேருந்து 1 மணி? நமக்கு நல்ல நேரம்லாம் கிடையாது, பார்க்கக்கூடாது, சாவான பாவம், முதல் கட்டளைக்கு எதிரான தவறு. மாதா ஏன் வந்து குறிப்பாக அந்த டைமுக்கு வர சொல்கிறாங்க ஏன்னு தெரியல அன்பார்ந்தவர்களே. பட் ஆனால் நல்லா யோசிச்சு பாருங்கள், கானாவூர் திருமணத்தில் ஆண்டவர் என்ன சொல்றாரு? என் நேரம் இன்னும் வரவில்லை. அதாவது ஆண்டவர் அந்த யோவான் நற்செய்தியில் எந்த நேரத்தை பற்றி பேசுகிறாரு? நற்செய்தியில் நமக்கு தெரியும், நல்லா வாசிச்சோன்னா அவருடைய பாடுகளின் நேரத்தை பற்றி, இறப்பின் நேரத்தை பற்றி அவர் பேசுகிறாரு. அதுதான் அவர் மாட்சி பெறக்கூடிய நேரம், the time to be the hour to be glorified. அப்போது ஆண்டவர் என் நேரம் வரவில்லைன்னு சொல்கிறாரு. ஏன்னா இப்போ இந்த முதல் அற்புதம் செஞ்சுட்டா அவருடைய பணி துவங்கிரும். பணி துவங்கிட்டா அவர் பப்ளிக் லைஃபுக்குள்ளே வந்துடுவார், பொது வாழ்க்கைக்குள்ளே வந்துடுவார், பொது பணி துவங்கிரும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவர் மரணத்தை நோக்கி அவர் போக வேண்டியிருக்கும், அவருடைய பாடுகளை நோக்கி. ஆண்டவர் சொல்கிறாரு, இன்னும் அதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான டைம் வரல அப்படின்றாரு. ஆனால் மாதா கேட்டாங்களேன்றதுக்காக அந்த டைம் அவர் ஆன்டிசிபேட் பண்ணுறாரு, முன்னாடி நகர்த்தி வைக்கிறார். ஆண்டவர் இயேசு சொல்கிறாரு, நான் தனியாக எதுவுமே செய்யலை, தந்தையோடு இணைஞ்சு தான் செய்கிறேன் அப்படின்றாரு. அப்போ என்ன நடக்குது? தந்தை அதுக்கு ஒப்புதல் கொடுக்குறாரு மாதா கேட்டதுக்கு. ஆண்டவர் இயேசு எப்படி செய்கிறாரு? ஆவியானவரோட வல்லமையினால செய்கிறார். அப்போ ஆவியானவர் ஒத்துழைக்கிறார், தந்தை ஒத்துழைக்கிறார், ஆவியானவர் ஒத்துழைக்கிறார், மகன் செயல்படுகிறார்.
அப்போ பாருங்கள், மாதா கேட்டாங்கன்றதுக்காக மூவர் இறைவன் வந்து நகர்த்துறாங்க. ஏன் மாதாவுக்கு அவ்வளோ சக்தியா, மாதாவுக்கு வந்து அவ்வளோ பவரா? இல்லை, மாதாவை அவ்வளோ அன்பு செய்கிறாங்க 3 பேரும். தந்தைக்கு மகனாக இருக்கிறாங்க, மகனுக்கு தாயாக இருக்கிறாங்க, ஆவியானவருக்கு துணைவியாராக இருக்கிறாங்க. ஸோ மாதா வந்து ஒரு ஸ்பெஷல் ஸ்பெஷல் ஸ்பெஷல். அதனால தான் ரகசிய ரோஜான்றோம். அவங்கள யார் கடவுளும் இல்லை, சாதாரண மனுஷன் மாதிரியும் தெரியல, பாவம் இல்லாமல் பிறந்திருக்காங்க. யார் நீங்கள்? மேக்சிமிலியன் கோல்பே மாதிரி. ஸோ நம்ம என்ன பண்ணலாம், இந்த கானாவூர் திருமணத்தை வந்து இந்த 15 நிமிஷம் அந்த காஸ்பிளில் வந்து நமக்கு ஞாபகம் இருக்கும். ஞாபகம் இல்லைன்னா யோவான் நற்செய்தி 2ஆம் அதிகாரத்தை முதல் வசனத்துலேருந்து வாசிக்க ஆரம்பித்தா கானாவூர் திருமணம் வரும். அப்போ அந்த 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 பகுதியை வாசித்து முடிச்சுட்டு அமைதியாக அதை கண்ணை மூடி நம்ம அந்த ஒரு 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 வீட்டை தியான ஞாபகத்தில் நம்ம காட்சிப்படுத்திக்குவோம், விஷுவலைஸ் பண்ணிக்குவோம். அதுக்குள்ளே ஒரு பேஸ்மெண்ட்டுக்குள்ளே அந்த கிச்சன் மாதிரி இருக்குது. கொஞ்சம் இருட்டாக இருக்குது, ஏன்னா பேஸ்மெண்ட்டுக்குள்ளே வெளிச்சம் இல்லை. அந்த யூதேயா பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கல்லுனால் ஆன வீடுகளை இமேஜின் பண்ணிக்குவோம். ஆண்டவர் இயேசு கீழே இருக்கார் அந்த பேஸ்மெண்ட்டில், மாதா இருக்கிறாங்க. நிறையா பெஞ்சஸ்லாம் போடப்பட்டிருக்கு. ஆண்டவர் இயேசுவும் 12 சீடர்களும் அந்த பெஞ்சஸில் உட்காந்துருக்காங்க. வேறு யாருமே இல்லை அந்த அறையில், அந்த ரூமில். இருட்டாக இருக்குது. அங்கங்கே அந்த தீப்பந்தத்தில் மட்டும் நெருப்பு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. மாதா இந்த சைடு வந்து நின்றுட்டுருக்காங்க. ஆப்போசிட்டில் ஜீசஸும் சீடர்களும் இருக்காங்க. லெஃப்ட் சைடில் மாதா இருக்காங்க. நமக்கு பின்னாடி அந்த 6 ஜாடிகள் இருக்குது, கற்ஜாடிகள். அதில் தான் எதுவுமே இல்லை. ஸோ நம்ம இமேஜின் பண்ணி அந்த கற்ஜாடிகளை தான் நம்மளுடைய அந்த ஒரு பாவமாக ஒப்பு கொடுப்போம். மாதா என்ன சொல்கிறாங்க, உலக ஆசீர்வாதமும் கொடுப்பேன், உடலுக்கான ஆசீர்வாதம் கொடுப்பேன், கார்பரல், அதே நேரத்தில் ஆவிக்குரிய ஆசீர்வாதம் கொடுப்பேன்றாங்க. ஸோ இந்த 1 மணி நேரம் நம்மளோட ஒரு பாவத்தை எடுத்துகிட்டு போகலாம். இன்னொரு பக்கம் மாதா கிட்ட நம்மளுடைய ஏதாவது ஒரு உலக தேவை எது இப்போ ரொம்ப நெசசிட்டியாக இருக்குது அதை நம்ம வந்து கேட்கலாம். இல்லை உடலுக்கான தேவையை நம்ம கேட்கலாம். ஸோ 2 விஷயத்தோட இந்த 1 மணி நேரம் நம்ம உள்ளே போகலாம். போயிட்டு மாதா கிட்ட காட்டுவோம், அம்மா இந்த 6 வெறுமையான கற்ஜாடிகளை போல தான் என் வாழ்க்கையில் இந்த 2 விஷயங்கள் இருக்குமா, என்னுடைய இந்த ஒரு பாவ அடிமைத்தனம், என்னுடைய இந்த ஒரு தேவைமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாதா கிட்ட அந்த கனவு திருமணத்தில் அமைதியாக நம்மளே நம்மளை பிளேஸ் பண்ணி ஒப்பு கொடுப்போம். அந்த உலக தேவையை மாதா பார்த்துக்குவாங்க, நம்ம அதை கவலைப்பட தேவையில்ல, அதை நம்ம சொல்லிடலாம். மாதாவுடைய கண்களை பார்ப்போம், அவங்க முக்காடு போட்டிருக்காங்க, அவங்க கிட்ட நம்ம போய் முட்டி போட்டுருவோமே கிட்ட போயிட்டு. மாதாவும் உட்காந்துட்டு தான் இருக்காங்க அங்கே இருக்கிற ஒரு பெஞ்சில். அது அது ஒரு அமைதியான ஒரு ஸ்டேபிளான ஒரு சுச்சுவேஷன். அந்த ஒரு ரூம் நமக்காக தான் ஒரு 15 நிமிஷம் மாதாவோடையும் ஆண்டவர் இயேசுவோடையும் நம்ம வந்து பேசுகிறதுக்கான டைம். மனசை திறந்து நம்ம அந்த ஒரு பாவத்தை எடுத்தோம் பாருங்கள், அது சம்மந்தமாக நமக்கு ஞாபகம் வர எல்லா பாவத்தையும் ஞாபகத்துக்கு கொண்டு வரும். கொண்டு வந்து மாதாக்கிட்ட, அம்மா நான் அதை செஞ்சேன், இப்போ நான் அதை தப்புன்னு உணர்றேன், என்னை மன்னிச்சிருங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு, அந்த 45 நிமிஷம் நம்ம முடிச்சிட்டோம் இல்லையா, மீதி 15 நிமிஷத்துக்கு பற்றி பேசிகிட்டு இருக்கோம் இப்போது. ஸோ ஒரு ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் இதை படித்து அந்த செட்டிங்குள்ளே, அந்த கணவர் திருமணம் அந்த நிகழ்வுக்குள்ளே போய் தியான வழியில் மாதாக்கிட்ட மன்னிப்பு கேட்கலாம். ஃபஸ்ட்டு 5 நிமிஷம் செஞ்ச பாவங்களுக்கு. ரெண்டாவது 5 நிமிஷம் அதுக்கு சம்மந்தமாக காரணமாக இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலை, அந்த நபர்கள், இல்லை நம்மளாவே கூட இருக்கலாம், நம்மளே அதை செஞ்சுருக்கலாம். ஸோ அந்த நபர்கள், இப்போ உதாரணத்துக்கு கோவம் தான் நம்மளுடைய ப்ராப்ளம்னா, யார் யாரெல்லாம் கோவப்பட்டு திட்டிருக்கோமோ அதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டாச்சு முதல் 5 நிமிஷம். அடுத்த 5 நிமிஷம் அவர்களை அதுக்கு காரணமாக அவங்க ஏதாவது சொல்லியிருப்பாங்க, அதனால் வந்திருக்கும். அதுமாதிரி ஒவ்வொரு பாவனத்துக்கும் ஒரு சூழலோ ஒரு ஆளுங்களோ இல்லை நம்மளே காரணமாக வந்திருப்போம். ஸோ நம்மளையும் மற்றவங்களையும் அந்த சூழ்நிலைகளையும் மன்னிச்சிருங்கம்மா, இப்போ அதை நன்மைக்கு எதுவாக மாற்றுங்க, இந்த வெறுமையான ஜாடியை எப்படியா அதை நிரப்புங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாதா கிட்ட கேட்போம். அடுத்த 5 நிமிஷம் இவ்வளோ பண்ணிவிட்டு அந்த கடைசி 5 நிமிஷம் 12:55லேருந்து அந்த 1 மணி அந்த கடைசி 5 நிமிஷம் ஒரு தீர்மானத்தை எடுப்போம் நண்பர்களே. தீர்மானம் எடுக்காமல் இது எல்லாமே வேஸ்ட்டு. ஸோ நான் இந்த பாவத்தை விட்டு வெளியே வரத்துக்கு ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து நான் இதை பண்ண போகிறேன். ஸோ உதாரணத்துக்கு நம்ம என்ன பண்ணலாம், அம்மா நான் டெய்லி ஒரு ஜெபமாலை கூட ஜெபிக்கிறது இல்லை, நான் இனிமேல் டெய்லி ஒரு ஜெபமாலையே கன்சிஸ்டண்ட்டாக இந்த டைமில் ஜெபிக்க போகிறேன். ஸோ ஜெபிக்கிறேன்னு முடிவு எடுக்கணும், எந்த டைம்னு முடிவு எடுக்கணும். நான் ஏற்கனவே 1 ஜெபிக்கிறேன்னா 2 ஆக்க போகிறேன். இந்த ஒரு பாவத்துலேருந்து வெளியே வரத்துக்கு நான் இதை செய்கிறேம்மா, அதுக்கான அருள் எனக்கு கொடுங்க, உங்களுக்கு ஓகேவா? மாதாக்கிட்ட கேட்டு கன்ஃபார்ம் பண்ணுங்க அன்பார்ந்தவர்களே. சரி, நான் 2 ஜெபிக்கிறேன்னா 3 ஆக்குறேன், 3 ஜெபிக்கிறேன்னா 4 ஆக்க போகிறேம்மா. எனக்கு அதை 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 பர்சிவியர் பண்ண, அதை தொடர்ந்து ஜெபிக்கிறதுக்கு அந்த வருஷம் ஃபுல்லாக எனக்கு ஆசீர்வாதத்தை தாங்க. இந்த டிசம்பர் 8 அதை கேட்கலாம். ஸோ ஜெபத்தில் அதை செய்யலாம். ரெண்டாவது, அம்மா நான் வந்து டெய்லி நான் பைபிள் வாசிக்க போகிறேன். ஸோ பைபிள் எப்படி வாசிக்கலாம்? விவிலியை அந்த ஓராண்டில் விவிலிய வாசிப்பு திட்டத்தின்படி நம்ம வாசித்து ஒரு வருஷத்தில் வாசித்து முடிக்கலாம். இல்லையா, நான் வந்து எனக்கு டெய்லி ஒரு அதிகாரம் புதிய ஏற்பாடுலேருந்து மத்தேயு நற்செய்தியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். டெய்லி ஒரு அதிகாரம் நான் வாசிக்க போகிறேன். அதை நம்ம கேட்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஜெபம், ரெண்டாவது இந்த பைபிள் வாசிக்கிறத பற்றி கேட்கலாம். மூணாவது ஏதாவது ஒரு உடல் ஒருத்தல். அம்மா இனிமேல் எல்லா ஜெபமாலையும் நான் வந்து முட்டி போட்டு சொல்கிறேம்மா, ஒரு உடல் ஒருத்தல். இல்லை நான் வந்து அடுத்த வருஷம் ஃபுல்லாக நான் வந்து எந்த நான்வெஜ்ஜும் சாப்பிட மாட்டேன், அது பண்ணலாம். இல்லை நான் வந்து ஸ்வீட் சாப்பிட மாட்டேன். இல்லை நான் வந்து எல்லா வெள்ளிக்கிழமையும் அடுத்த வருஷம் வெள்ளிக்கிழமை நான் வந்து 2 வேளை ஃபாஸ்டிங் இருக்க போகிறேம்மா. வெள்ளிக்கிழமை எதுலேயுமே நான்வெஜ் சாப்பிடவே கூடாது. ஸோ அது வந்து ஒரு உபவாசமே கிடையாது, அது வந்து நம்ம பண்ணி தான் ஆகணும் ஆண்டவருடைய பாடுகளை முன்னிட்டு. ஸோ நான் வெள்ளிக்கிழமைகளை 2 வேளை ஃபாஸ்டிங் இருக்க போகிறேம்மா, எல்லா வெள்ளிக்கிழமையும். இல்லை நான் எல்லா சனிக்கிழமையும் இப்படி நான் வந்து சேர்ந்து இருக்க போகிறேன், வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை. ஸோ ஏதோ ஒன்று அன்பார்ந்தவர்களே, நீங்கள் இல்லை நான் எல்லா நாளும் காலையில் ஃபாஸ்டிங் இருக்க போகிறேன், காலையில் மட்டும் வருஷம் ஃபுல்லாக. நீங்கள் இதெல்லாம் எதுவுமே நம்மளா முடிவு எடுத்துடக்கூடாது அன்பார்ந்தவர்களே. அந்த 15 நிமிஷம் மாதாகிட்ட கேட்டு முடிவெடுக்கணும். நான் இந்த பாவத்துலேருந்து வெளியேறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேம்மா, எனக்கு இதுலேருந்து வெளியே வரத்துக்கான அருளை கொடுங்க.
அதே நேரத்தில் எனக்கு இந்த ஒரு உலக தேவையை நீங்கள் எனக்கு செஞ்சு கொடுங்கம்மா, எனக்கு பார்த்து கொடுங்கம்மா, பெற்றுத்தாங்கம்மான்னு சொல்லி நம்ம கேட்கலாம். ஸோ இப்படி வந்து இந்த ஒரு மணி நேரத்தை நம்ம மன்னிப்பு கேட்டு மன்னித்து நம்மளையும் மற்றவங்களையும் அதுக்கப்புறம் இந்த ஒரு தீர்மானத்தை எடுத்து முடிக்கலாம். மந்தலே மாதா கேட்டாங்களேன்றதுக்காக ஆண்டவர் அந்த நேரத்தில் அதை செய்தார். மாதா கிட்ட ஆண்டவர் வந்து 12 வயசுல நம்ம லூக்கா நற்செய்தியில வாசிக்கிறோம், ஆண்டவர் அவர்களுக்கு பணிந்து நடந்தார்னு. யோசிச்சு பாருங்களேன், ஆண்டவருடைய உள்ளம் பாருங்களேன். அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, நான் சாந்தமும் தாழ்ச்சியும் கொண்டவன் அப்படின்னு சொல்லி, தாழ்ச்சியும் கொண்ட உள்ளத்தம். ஆண்டவர் வந்து மீக் அண்ட் ஹம்பிள் ஆஃப் ஹார்ட்டான், அப்படிப்பட்ட ஒரு உள்ளம் கொண்டவரான். அதனால தான் பாருங்களேன், அப்படிப்பட்ட ஞானமே தேவ மாதாவுக்கும் சூசை தந்தைக்கு பணிந்து நடக்காருன்னா அவருடைய தாழ்ச்சியை பாருங்களேன். 12 வயசுல மட்டுமா? இல்லையே, அவர் வாழ்நாள் ஃபுல்லாக அப்படி தான் இருந்தார். 30 வயசுல கூட அவர் அப்படி தான் பண்ணார். கானாவூரில் மாதா கேட்டாங்களேன்றதுக்காக பணிந்து நடந்தார். நடக்கணும்னு அவசியமே இல்லை, அவர் இங்கே வரணும்னு அவசியமே இல்லை, எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தார் ரம்னந்தலே. ஸோ அதனால் மாதாவுக்கு ஒரு ஸ்பெஷல் ஸ்பெஷல் அன்பு. ஏன்னா தந்தைக்கு அவங்க மகளாக இருக்கிறாங்க, மகனுக்கு தாயாக இருக்கிறாங்க, ஆவியானவருக்கு துணைவியாராக இருக்கிறாங்க. ஸோ அதனால் ஒரு ஸ்பெஷல் ரிலேஷன்ஷிப் மாதா, ரகசிய ரோஜா அவங்க. அதனால் நம்ம இந்த 3 வாக்குறுதிகள் பார்த்துருக்கோம், மாதா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு, என்ன பண்ணணுன்ற 3 விஷயம் பார்த்தோம். மீதி 45 நிமிஷம் எப்படி செலவில்லான்ற ஒரு சில யோசனைகள் பார்த்துருக்கோம். 2 தேவைகளோட போகிறோம். ஒன்று, ஒரு பாவத்திலேருந்து விடுதலை, வேறு ஏதாவது ஒரு உலக தேவை, அந்த காலியான ஜாடி. மாதா நம்மளை பார்த்து கேட்குறது ஒரே ஒரு விஷயந்தான், அவர் சொல்கிறத செய், அவர் உனக்கு அந்த நேரத்தில் அவர் அதை பண்ணி தருவார், அவர் சொல்கிறத செய்யின்னு மாதா சொல்கிறாங்க நம்மளை பார்த்து. ஸோ நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி மாதா கிட்ட கேட்டு, என்னம்மா செய்ய சொல்கிறீங்க? அங்கே தண்ணி ஊற்ற சொன்னாங்க, இங்கே நமக்கு என்ன தண்ணி ஊற்ற சொல்கிறாங்க நம்ம கேட்போம். அம்மா நான் வந்து எத்தனை ஜெபம், விவிலிய வாசிப்பு, உடல் ஒருத்தல், 3 விஷயம் நம்ம பண்ணலாம். அடுத்த வருஷம் என்ன செய்யணுன்றதை தீர்மானிக்கக்கூடிய ஒரு நேரமாக, பாவத்திலேருந்து வெளியே வரத்துக்கும் அந்த ஒரு உலக தேவையை மாதா நமக்கு பெற்றுத்தரத்துக்கும் நம்ம என்ன செய்ய போகிறோம்? அவர் சொல்வதை செய்யுங்கள், செஞ்சாதான் அற்புதம் நடக்கும். அவர் என்னம்மா சொல்கிறாரு? இந்த 3 விஷயம் நான் பண்ணலான் இருக்கேன், ஜெபம், விவிலிய வாசிப்பு, உடல் ஒருத்தல். இந்த 3ல் நான் என்ன செய்யணும்? நிறைய கேட்டகரி சொல்லியிருக்காங்க, நிறைய ஆலோசனை கொடுத்துருக்காங்க இந்த வீடியோவில். நான் என்ன செய்யணும், எது என்னால் செய்ய முடியும், அதுக்கு நீங்கள் அருள் கொடுத்தா தான் நான் அதை வந்து ஒரு வருஷம் ஃபுல்லாக தொடர்ந்து செய்ய முடியும். ஸோ நீங்கள் எதை செய்யணும்னு விரும்புகிறீங்கம்மா? பொறுமையாக கேளுங்க முதல்ல, என்ன சொல்கிறாங்களோ அதை மட்டும் செய்யறதுக்கு நம்ம தீர்மானம் எடுப்போம். அப்போ தான் அதை நம்ம செய்வோம். பெருசாக நான் இதை செய்ய போகிறேன், 5 மணிக்கு எந்திரிச்சு இதை செய்ய போகிறேன், எதுவுமே நம்ம முடிவு எடுக்க வேணாம். 15 நிமிஷம் மாதாக்கிட்ட கேட்போம், முடிஞ்ச நற்கருணை சிற்றாலயத்துக்கு போவோம்.
ஆண்டவர்கிட்டையும் மாதாக்கிட்டையும் கேட்போம். அந்த கானாவூர் திருமணம் அந்த செட்டிங்கில் கண்ணை மூடி தியானிச்சுக்கிட்டே கேட்போம். பேசுவாங்க மாதா, ஏதாவது ஒரு உந்துதல் கொடுப்பாங்க நமக்கு. எப்படி அது தெரியும்னா, ஒரு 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 ஸ்ட்ராங்கான ஒரு ஃபீல் வரும். எமோஷன்லேருந்து வராது. நமக்கு தெரியும், ஒரு இவ்வளோ ஜெபிச்சுட்டு முடிச்சிருக்கோம் இல்லையா, அதனால் ஒரு ஒரு எம் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஃபீல் கொடுப்பாங்க, இது பண்ணு, இது முடியும். ரொம்ப எமோஷ்னலாக உணர்வுலேருந்து எடுக்காமல் ப்ராக்டிக்கலாக நம்ம இப்போ எப்படி இருக்கோம், இந்த ஒரு மனநிலையில் இருக்கும்போது, அடுத்த வருஷம் இதே மனநிலையில் தான் ஜனவரி 1 இருப்போம். இந்த மனநிலையில் இருக்கும்போது இன்னும் வேற என்ன இந்த 3 சேஞ்சஸ் பண்ணலாம், உடல் உறுத்தல், ஜெபம், விவிலிய வாசிப்பில் அப்படின்னு கேட்டு ஒரு முடிவெடுக்க ட்ரை பண்ணுங்க அன்பந்தவர்களே. ஸோ மாதா என்ன சொல்கிறாங்களோ, ஆண்டவர் என்ன சொல்கிறாரோ அதை வந்து தீர்மானமாக எடுப்போம். அப்போது நம்மளுடைய அந்த வெறுமையான ஜாடிகளும் நிரப்பப்படும். இந்த 2 ஜாடி, உலக தேவை, ஆவிக்குரிய தேவை. சரி அன்பந்தவர்களே, இந்த 8ஆம் தேதி மறக்காமல் 12 மணிலேருந்து 1 மணி மத்தியானம் எப்படியாச்சும் அட்லீஸ்ட் நம்ம வேலையில் இருக்கிறோனாலும் லஞ்ச் பிரேக்காவது வருமா, ஒரு 12:30 மணிக்கு, இல்லை முன்னாடி ஏதாவது கேட்க முடியுமா, ஏதாவது பெர்மிஷன் ஏதாவது பண்ணிவிட்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு ரூமு, இல்லை ஏதாவது ஒரு சிற்றாலயம், ஏதாவது ஒரு சர்ச்சுக்கு போக முடியுமா? லஞ்ச் இருந்துச்சுன்னா கூட அன்றைக்கி நீங்கள் ஃபாஸ்டிங் கூட இருக்கலாம். அன்றைக்கி லஞ்சை சாப்பிடாம கூட அந்த ஒரு 12:30 to 1 மணி தான் இருக்கா, அட்லீஸ்ட் அந்த அரை மணி நேரமாவது நம்ம போய் பண்ணுவோம். எப்படியா அந்த உள்ளே பூந்துடணும். அந்த ஒரு 12 to 1 மணிக்குள்ளே பூந்து அந்த 3 முறை அந்த திருப்பாடலை வாசிச்சிடணும் மினிமம். அதாவது மாதா சொன்ன மாதிரி நம்ம வாசிக்க ட்ரை பண்ணுவோம் முதல்ல. ஆனால் ஒன்று மட்டும் உறுதி என் மாந்தவர்களே, அந்த 1 மணி நேரம் மட்டும் வீணாகவே ஆகாது. ஏதாவது ஒரு அருளை கொடுக்காம மாதா நம்மளை அனுப்ப மாட்டாங்க. ஆமேன்.